நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஜூனியர்ஸ்ல வந்து அசத்தி இப்போ Super Singer Season 10லயும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் வைஷ்ணவி. அவங்க இந்த வாரம் அந்த Isaignani Ilayaraja Hits Round ல சித்ராமா மற்றும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano வுடைய ஒரு சூப்பரான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசனதோட மட்டும் இல்லாம இதுல நடுவராக இருக்க Mano வோடய சேர்ந்து அந்த பாடலை வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம வைஷ்ணவியை பத்தி ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அதுல ரொம்ப சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தா அவங்களுடைய அம்மாவும் ரொம்ப பெரிய பாடகர்னும் அவங்க சின்ன வயசுல பாடின பாடல் தான் இப்போ வரைக்கும் திருப்பதி தேவஸ்தானத்துடைய நடைபாதையில போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கிட்டத்தட்ட கடந்த 50 ஆண்டுகளா இசையுலக ஆட்சி செஞ்சுட்டு வர இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில அதுலயும் குறிப்பா கேட்டா மனதை சுமையாக்குற சோகமான பாடல்களுக்காக இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் ரவுண்ட் நடக்குது. இந்த வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் ஒரு முறை கேட்டா மனதை விட்டு நீங்க அதை ரொம்பவே எமோஷனலான சோக பாடல்களை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் 7ல வந்து அற்புதமா பாடி அசத்தி இப்ப சீசன் 10லயும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நல்ல மியூசிக்கல் நாலேஜோட சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் நிறைய முறை வாங்குற ஒரே திறமையான போட்டியாளர் யாருன்னு பார்த்தா அது நம்ம வைஷ்ணவி. அவங்க இந்த வாரம் நடக்கிற இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் சுற்றுல நாகார்ஜுனாவோட இதயத்தை திருடாதே படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில சித்ராமா மற்றும் இதுல முக்கிய நடுவராக இருக்க Mano அவர்கள் பாடிய ஓ பிரியா பிரியான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அந்த மெலடி பாடலை அப்படியே அச்சியசால் நம்ம சித்ராமா மாதிரியே வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, குறிப்பா Anuradha Sriram மற்றும் இந்த பாடலை படத்துல பாடின Mano அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் உண்மையிலேயே ஒரு சோல்ஃபுல்லான பாடல், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து லைவ் ஸ்டேஜ்ல நீங்க ஒரிஜினல் மாதிரியே பாடி ஆத்திரிங்கன்னு சொல்லி பாராட்டுனது மட்டும் இல்லாம நம்ம Mano அவர்கள் வைஷ்ணவியோடு சேர்ந்து இந்த பாடலை இன்னொரு முறை சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காரு. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer வைஷ்ணவியை பத்தி ஒரு அற்புதமான ஏவி போட்டிருந்தாங்க. அதுல நிறைய சர்ப்ரைசிங்கான விஷயங்களும் இருந்தது. அதுல வைஷ்ணவியுடைய அம்மாவும் ரொம்ப பெரிய பாடகின்ட்டு அவங்க சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது பாடின பாடலை தான் இப்ப வரைக்கும் திருப்பதி தேவஸ்தானத்துடைய நடைபாதையில போட்டுட்டு இருக்காங்கன்ட்டும், அதன் பிறகு நம்ம வைஷ்ணவி மற்றும் அவங்க அம்மாவும் சேர்ந்து ரொம்பவே அற்புதமா ஒரு பாடலை பாடி நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி அவங்க ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ் ரெண்டுத்துலயுமே வந்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க நம்ம வைஷ்ணவியை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடக்கிற இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் சுற்றுல சித்ராமாவுடைய ஒரு பாடலை எடுத்து அச்சேசல அவங்கள மாதிரியே பாடி அசத்தோட மட்டும் இல்லாம இதுல இருக்க பாடகர் Mano மற்றும் அவங்களுடைய அம்மாவோடலாம் சேர்ந்து ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்கதை பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.